ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுல வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாருமே அந்த படத்தை இப்போ வந்து வாங்குறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இது உண்மையா?
ஆமாம், பேரே வந்து ஜனநாயகன் இல்லாமல் பிணநாயகம்னு பேரை சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இன்னமும் வந்து அந்த க்ரௌடை வந்து ஃபுல்லாக காட்டணும், நைட் எஃபெக்ட்லேயும் எவ்வளோ க்ரௌடு இருக்குது காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நைட் எஃபெக்ட் சூஸ் பண்ணி அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக லைட்டு கட்டிக்கிட்டு இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அது ஷூட்டிங் பர்பஸ் தான்ங்கிறது தெரியுது.
ஓ, அப்போ உண்மையாக வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து, அதாவது மக்களை சந்திச்சது வந்து சினிமாக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்கிறீங்களா? அந்த
அதாவது அவங்க சினிமாவுக்காக யூஸ் பண்ணணும்னு பிளானில் இருந்தது மக்களுக்கு தெரியாது. ஆமாம், நின்று போன ஒரு படத்தை பற்றி மீண்டும் அதை பற்றி பேசுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை.
இப்போ பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்கிறீங்களா சார்?
பொங்கலுக்குன்னு இல்லை, போகிக்கு கூட வராது.
இப்போ அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கிறதா ஒரு செய்தி வந்து போயிட்டு இருக்கு. அதை வந்து எடப்பாடி கூட ஒரு இடத்துல சுட்டி காட்டினதா, ஒரு பொதுக்கூட்டத்தில் சுட்டி காட்டினதா வர ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இது வந்து உண்மையா? அவங்க கூட்டணி வைக்க போறாங்களா?
அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும்.
இந்த 41 பேர் டெத்து ஆகலை அப்படின்னா இவர் இன்னமும் வந்து இவர் தான் தான் முதலமைச்சருங்கிற கனவுல இருந்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு இப்போ 41 பேர் திடீர்னு சூசைட் பண்ணி செத்துட்டானுங்க. ஆமாம், அவனுங்க சூசைட் பண்ணி செத்ததுக்கு காரணம் இவர் ஆகிட்டார்.
சூசைட் பண்ணிட்டாங்களா?
ஆமாங்க, அவங்களா போய் அவங்களா விழுந்து அவங்களா நெறிஞ்சு அவங்களா இதுன்ட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க. சொல்லப்போனால் நான் ஏடிஎம்கே பாஜகவோட தான் கூட்டு சேருவேன்னு இல்லை, அது தேவைப்பட்டால் திமுக கூப்பிட்டா கூட அவங்களோட கூட நான் கூட்டு சேர்ந்துப்பேன். எல்லாத்தையுமே தான் திட்டிருக்க. ஆமாம், திட்டிட்டு அவன் கூட போய் நீ உட்காந்து சாயிண்ட் அடிக்கிறேன்னா உன் புத்தி என்ன? நீ மற்றவனை பேசுகிற, நீ சரியானவன்னா எவன் கூட சேராமல் இருக்கணும். நீ வண்டியில் எடுத்து போகிறப்ப முன்னால் ஒரு 2 வண்டியும் பின்னால் ஒரு 2 வண்டியும் போகணுங்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கேனையனா ஆகுறானுங்க. நீங்கள் வந்து ஒரு விபச்சாரிக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அந்த நேரம் முடிகிற வரைக்கும் சிரிப்பாங்க. நீங்கள் இதை அரசியல்வாதிக்கு அப்படியே ஒப்பிடலாம். ஒரு விபச்சாரியோட முழு பிம்பம் தான் விபச்சாரிங்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க அவங்க சிரிக்கிறாங்க. ஆணாக இருக்கிற ஒரு விபச்சாரி 100% அரசியலில் இருப்பாங்க.
இப்போ இதுக்கு நடுவில் வந்து இப்போ இவர் புஸ்ஸி ஆனந்தை வந்து தொடர்ந்து தேடிட்டே இருக்காங்க. அவர் எங்கே இருக்காருன்னே தெரியலன்றாங்களே சார், அதை எப்படி பார்க்குறீங்க? அவர் எங்கே தான் இருக்காரு?
உலகத்திலேயே வந்து நம்பர் 1 போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து, அதுக்கப்புறம் 2வது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிறது தான் செய்தி.
தமிழ்நாடு.
அப்போ உலக செய்தி தப்பா பொய்யா?
BBT Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இன்டர்வியூல டைரக்டர் நந்தவனம் நந்தகுமார் சார் இருக்காரு. சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம்.
இப்போ அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வைக்கிறதா ஒரு செய்தி வந்து போயிட்டு இருக்கு. அதை வந்து எடப்பாடி கூட ஒரு இடத்துல சுட்டி காட்டினதா, ஒரு பொதுக்கூட்டத்தில் சுட்டி காட்டினதா வர ஒரு நியூஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இது வந்து உண்மையா? அவங்க கூட்டணி வைக்க போறாங்களா?
அதுதான் வெரி பிகினிங்கே சொன்னேன்ல, கூட்டணி வைக்க போகிறாங்களா கூட்டணி வைக்க மாட்டாங்களா அப்படிங்கிற சூழ்நிலையில நடந்தது வந்து இப்போ என்னென்னா, இந்த 41 பேர் டெத்து ஆகலை அப்படின்னா இவர் இன்னமும் வந்து இவர் தான் தான் முதலமைச்சருங்கிற கனவுல இருந்துக்கிட்டு இருந்தார்.
ம். ம். ம்.
திடீர்னு இப்போ 41 பேர் திடீர்னு சூசைட் பண்ணி செத்துட்டானுங்க. ஆமாம், அவனுங்க சூசைட் பண்ணி செத்ததுக்கு காரணம் இவர் ஆகிட்டார்.
சூசைட் பண்ணிட்டாங்களா?
ஆமாங்க, அவங்களா போய் அவங்களா விழுந்து அவங்களா நெறிஞ்சு அவங்களா இதுன்ட்டாங்க, சூசைட் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆமாம், நான் என் மேலே எந்த தப்புமே கிடையாது. அவங்களா சூசைட் பண்ணி செத்ததுக்கு நாம் என்ன பண்ண முடியும்? ஆமாம், சீரியஸாக அந்த மாதிரி ஒரு தப்பான மக்களாக இருக்கிறவங்கள்ட்ட நாம் எப்படி வழி நடத்தணும் அப்படிங்கிறப்ப, நான் தனியாக போய் இவங்க இந்த மாதிரி மக்களை வழி நடத்த முடியாது அப்படிங்கிறப்ப நான் கூட்டு சேர்ந்து தான் நடத்தணும்.
ம். ம். ம்.
கூட்டு சேர்ந்துன்னா அது திமுகவோட, நான் சொல்லப்போனால் என்ன சொல்லப்போனால் நான் ஏடிஎம்கே பாஜகவோட தான் கூட்டு சேருவேன்னு இல்லை.
ம்.
அது தேவைப்பட்டால் திமுக கூப்பிட்டா கூட அவங்களோட கூட நான் கூட்டு சேர்ந்துப்பேன்.
அப்படியா?
ஆமாம், அதுக்கு வாய்ப்பு நிறையாவும் இருக்குது.
ம்.
ஆமாம், நீ எல்லாத்தையும் திட்டி நீ பேசியிருக்க.
ம்.
இவன் சரியில்லை அவன் சரியில்லை, புரியுதுங்களா? பாஜகவையும் திட்டியாச்சு, ஏஜிஎம்கேயும் திட்டியாச்சு.
ம்.
இப்போ டிஎம்கே மட்டும்தான் திட்டலைன்னு இல்லை, எல்லாத்தையுமே தான் திட்டியிருக்க.
ம். ஆமா.
ஆமாம், திட்டிட்டு அவன் கூட போய் நீ உட்காந்து சாயிண்ட் அடிக்கிறேன்னா உன் புத்தி என்ன?
ம்.
நீ மற்றவனை பேசுகிற, நீ சரியானவன்னா எவன் கூட சேராமல் இருக்கணும்.
ம்.
நீ இப்போ ஜாயிண்ட் அடிக்கிற அப்படின்னா நீ எவ்வளோ பெரிய கேடு கெட்டவன். அப்போ உன் சுயநலத்துக்காகவும் உன் சொத்தை பாதுகாக்கணுங்கிறதுக்காகவும் ஐடி ரைடு உன் வீட்டுக்குள்ளார வரக்கூடாதுங்கிறதுக்காகவும், ஆமாம், உன் ட்ரைனேஜை அடைக்காமல் க்ளீன் பண்ணுறதுக்குங்கிறதுக்காக நீ முதலமைச்சர் ஆகிற.
ம்.
நீ வண்டியில் எடுத்து போகிறப்ப முன்னால் ஒரு 2 வண்டியும் பின்னால் ஒரு 2 வண்டியும் போகணுங்கிறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கேனையனா ஆகுறானுங்க.
ம்.
அதானே உங்கள் ஆசைக்கு நாங்கள் பலிகடா சொல்லுவாங்கல்ல ஒயின் ஷாப்பில், ஏ அவன் போதைக்கு நாம் ஊறுகாடா அப்படின்னு.
ம். ஆமா.
ஆமாம், அந்த ஊறுகாய் தான் 41 பேர்.
ம்.
ஆமாம், அடுத்தாப்புல எல்லாமே ஊறுகாய் தான்
அப்ப இந்த கூட்டணி வந்து உறுதியா இருக்கும்னு சொல்றீங்களா?
இருக்குங்க. இங்கே எல்லாருமே வந்து நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க. நம்ம தான் அதாவது அரசியல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறது, நான் எப்படி பார்ப்பேன் அப்படின்னா, என் பார்வை, என்னோடய தனிப்பட்ட பார்வை. நீங்கள் வந்து ஒரு விபச்சாரிக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா அந்த நேரம் முடிகிற வரைக்கும் சிரிப்பாங்க.
ம். ம்.
அவங்க கையில் காசு போகிறது வரைக்கும் சிரிப்பாங்க.
ம்.
சிரிப்பை கொஞ்சம் கூட குறைக்க மாட்டாங்க. அவங்க கையில் காசு வாங்கி முடிச்சாச்சுன்னா, காசு அவங்க கைக்கு, நம்ம கையில் இருக்கிற காசு அவங்க கைக்கு போயிடுச்சுன்னா அடுத்த நிமிஷம் அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
அந்த சிரிப்பு கிரிப்பு எதுவுமே இருக்காது.
ஓகே. ம்.
நீங்கள் இதை அரசியல்வாதிக்கு அப்படியே ஒப்பிடலாம். ஒரு விபச்சாரியோட முழு பிம்பம் தான் விபச்சாரிங்கிற ஒரு பெண்ணாக இருக்கிறவங்க அவங்க சிரிக்கிறாங்க.
ம். ம்.
ஆணாக இருக்கிற ஒரு விபச்சாரி 100% அரசியலில் இருப்பாங்க. நீங்கள் ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஒவ்வொரு பேட்டியும் ஒவ்வொரு அரசியல்வாதிகள் பேட்டியும் எடுத்து பார்த்தா ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் போய் அப்படியே ரிவைண்ட் பண்ணி பார்த்தோம்னா இந்த அரசியல்வாதி வந்து வேற ஒருத்தரை பற்றி தப்பாக பேசிகிட்டு இருப்பார்.
ம். ம். ம்.
அப்படியே வந்து இப்போ ப்ரெசென்ட்டில் பார்த்தோம்னா அவரை பற்றி நல்ல விதமாக பேசிகிட்டு இருப்பார்.
ம்.
புரியுதுங்களா?
ஆமா.
அப்போ சந்தர்ப்பத்துக்கு தகுந்தது மாதிரி அந்த வேலைக்காகவும் அந்த நேரத்துக்காகவும் நீங்கள் சிரிச்சுக்கிறீங்க, நீங்கள் பேசிக்கிறீங்க, சந்தோஷப்படுத்திக்கிறீங்க, திட்டிக்கிறீங்க.
ம்.
உங்கள் தேவைகள் முடிஞ்சதுன்னா
ம்.
புரியுதுங்களா?
ம். ம்.
எப்போ என்ன சொல்கிறது, விபச்சாரி பொண்ணுக்கிட்ட எப்போ நம்ம காசை வாங்கிட்டாலோ அது மாதிரி நம்ம ஓட்டு போடுற வரைக்கும் தான் நம்மள்ட்ட சிரிப்பாங்க.
மக்கள்கிட்ட. ம்.
ஆமாம், ஓட்டு போட்டு நம்ம முடிச்சதுக்கப்புறம் என்னையாவது எந்தாவது எந்திரிச்சு பார்த்துருக்காங்க?
ம்.
இப்போ எல்லாம் வண்டியில் சுற்றுறானுங்களே.
ம். ம்.
இதே விஜய் எடுத்துக்கங்களேன், இன்னும் 6 மாதத்தில் எலெக்ஷனுங்கிறப்ப இப்போ சுற்றிக்கிட்டு இருக்க, கரூர் போகிறேன், அந்த ஊர் போகிறேன், இந்த ஊர் போகிறேன் அப்படின்னு தான் இப்போ எங்களை சாகடிச்ச.
ம். ம்.
ஆமாம், இதே எலெக்ஷனில் நீ ஜெயிச்சிட்ட, நீ தான் சிஎம். மறுபடியும் எப்போ வரும் தெரியுமா? 4 வருஷத்துக்கு அப்புறம் கழிச்சு தான் எங்களை பார்க்குறதுக்கு வருவ.
ம்.
உண்டா இல்லையா?
இது எல்லா அரசியல்வாதிக்கும் அது பொருந்தும்ல சார்?
கண்டிப்பாக அதானே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஆ, அப்போ ஒரு விபச்சாரிக்கும் உங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் கிடையாதுல்ல, 6 வித்தியாசம் தானே. ஆ, அதானே உண்மைதான், உண்மை தானே.
ம். ஆமா. ம்.
அதனால் வந்து என்ன சொல்கிறது,
இப்போ இதுக்கு நடுவில் வந்து இப்போ இவர் புஸ்ஸி ஆனந்தை வந்து தொடர்ந்து தேடிட்டே இருக்காங்க. அவர் எங்க இருக்காருன்னே தெரியலன்றாங்களே சார், அதை எப்படி பாக்குறீங்க? அவர் எங்க தான் இருக்காரு?
அதாவது என்ன சொல்கிறதுனா, இது வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. உலகத்திலேயே வந்து நம்பர் 1 போலீஸ் வந்து ஸ்காட்லாந்து,
ம். ஆமா.
அதுக்கப்புறம் 2வது இடத்துல இருக்கிறது தமிழ்நாடு போலீஸ் அப்படிங்கிறது தான் செய்தி.
தமிழ்நாடு. ம். ம்.
அப்போ உலக செய்தி தப்பா பொய்யா? அந்த உலக, அதாவது உலகமாக மாயமாக இருக்கிற அந்த செய்தி வந்து தப்பான ஒரு செய்தியா?
ம். ம்.
புரியல எனக்கு. புஸ்ஸி ஆனந்த இன்னும் தமிழ்நாடு அரசு தேடிட்டு இருக்குது, தமிழ்நாடு காவல்துறை தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பொய் வந்து அப்போ இத்தனை வருஷமாக உலகத்திலேயே வந்து தமிழ்நாடு போலீஸ் தான் தி பெஸ்ட்டுங்கிறது வந்து அப்போ ஒரு பொய்யான
ம். ம். ம்.
ஊடகம் பரப்புன ஒரு பொய்யான வதந்தியை தான் இன்ன வரைக்கும் நாம் நம்பிட்டு இருந்திருக்கோம்.
ம்.
ஆமாம், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு புஸ்ஸி ஆனந்துங்கிறவர் வந்து ஒரு துப்பாக்கி இல்லை, ஒரு நிராயுதபாணி, ஒன்றுமே இல்லாத, கையில் எந்த ஒரு ஆயுதம் இல்லாத நிராயுதபாணியை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ டேக் டைம்.
ஆமா.
அப்போது கையில் எல்லாமே வச்சிருந்து, புரியுதுங்களா, அவ்வளோ வச்சுருந்து ட்ராவல் பண்ணால் என்ன ஆகும்?
ம்.
நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு ஐடியாவாக சொல்கிறேன்.
ம்.
விஜய் ரசிகர்களையோ விஜய் ஆதரவாளர்களையோ விஜய் செயலாளர்களையோ நீங்கள் பிடிச்சி உள்ளார வச்சுக்கிறது பெரிய மேட்டர் கிடையாது.
ம்.
வெளியில் இருக்கிற வரைக்கும் தான் கவர்மெண்ட்டுக்கு பாதுகாப்பு. உள்ளார போயாச்சுன்னா அவங்களுக்கு அச்சுறுத்தல் தான்.
ம்.
ஏன்னா இவனுங்க எந்த அளவுக்கு ஒரு மிக மிக அதாவது என்ன சொல்கிறதுனா, ஒரு பைத்தியக்காரத்தோட உச்சமாக இருக்கிறவன் தான் அவனை தான் தூக்கி செயலாளரை போடுறாங்க, பொருளாளரை போடுறாங்க. இது விஜய் மேலே பயங்கர பைத்தியமாக இருக்கிறான், தலைவனை ஜெயிக்க வைக்கணும்னு நாம் செத்தாதான் அப்படின்னு உள்ளார அரெஸ்ட் பண்ணியிருக்க இடத்துல அவன் பாட்டுக்கு சூசைட் பண்ணி செத்துட்டான்னா
ம். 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 ம்.
ஓட்டு எங்கே விழுவோம்? ஒன்றும் இல்லை. புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்காக உயிர் தியாகம் பண்ணுறாரு.
உள்ளார என்ன ஆகும்?
ம். ம்.
லாக்அப் டெத்து நடந்ததுன்னு சொல்லி அதுக்கான விசாரணை அப்படிலாம் வருமா?
ஆமா.
அதனால போலீஸ் வந்து தெளிவாக இருக்காங்க.
ம்.
இவங்களை பிடிச்சி உள்ளார வச்சோம்னா இவங்க சூசைட் பண்ணிப்பாங்க.
ம். ம்.
இவங்க சூசைட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம மேலே வரும்.
ம்.
பேசாமல் இவங்களை பிடிக்கவே வேணாம், வெளியிலே இருக்கட்டும்.
ம்.
அதனால போலீஸ் வந்து எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. ஏன் கணக்கு ஏன் பிடிக்கலங்கிறதுக்கு ரீசன் இதுதான். இந்த பைத்தியங்களை பிடிச்சி கொண்டு போய் உள்ளார போட்டோம்னா அவன் செத்துட்டானா யார் பதில் சொல்கிறது?
ஓகே, ஓகே. ம்.
யாராலுமே பதில் சொல்ல முடியாது.
அப்ப திட்டமிட்டு தான் காவல்துறையே அவங்கள பிடிக்காம இருக்காங்களா சார்?
திட்டமிட்டு பிடிக்க வேணாங்கிறதுக்கான ரீசனே அதுதான்.
ம்.
இந்த பைத்தியங்களை பிடிச்சி போட்டு நாம் வந்து பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
ம்.
ஏற்கனவே நம்ம அஜித்தோட இதுக்கே நம்ம பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறோம்.
ம்.
புரியுதுங்களா? நடந்த உண்மை சம்பவத்துக்கே பதில் சொல்ல முடியல, நடக்காத ஒரு பொய்க்கு எப்படி பதில் சொல்ல முடியும்?
ம்.
அதனால் யாரையும் இங்கே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு இல்லை. அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தா கூட ஆமாம் 5 அடுக்கு பாதுகாப்பில் தான் வச்சுருப்பாங்க.
ம்.
ஆமாம், அருணாகயிறு கூட இருக்காது அவங்கள்ட்ட.
ம்.
எப்படியும் சாக முடியாது. நீங்கள் என்ன தான் விஜய்க்கு முட்டு கொடுத்து நிற்கணும்னு நினச்சா கூட எப்படியும் சாக முடியாது.
ம். ஓகே.
சீரியஸாக அதெல்லாம் வந்து
ஸோ அவரை கடைசி வரைக்கும் இப்போ பிடிக்கவே மாட்டாங்க புஸ்ஸி ஆனந்த்.
புசி ஆனந்தை ஒரு காலத்துலையும் பிடிக்க முடியாது. பிடிக்க முடியாதுன்னு இல்லைங்க, பிடிக்க மாட்டாங்க.
ம். பிடிக்க மாட்டாங்க. ம்.
அதை புரிஞ்சுக்கணும். பிடிக்க முடியாதா, பிடிக்க முடியாதா, பிடிக்க முடியாதுன்னு இல்லை. இப்போ இவ்வளோ பெரிய குற்ற இது ஒன்றும் இல்லை.
ம்.
அல்லு அர்ஜுன் ஒரு அம்மா செத்ததுக்கே ஒரு நாள் தூக்கிட்டு கொண்டு போய் உள்ளார வச்சு அமிச்சாங்க.
ம். அரெஸ்ட் பண்ணாங்க. ம்.
41 பேர் செத்ததுக்கு காரணமான என்ன, அல்லு அர்ஜுனை போய் கழுத்தை நெரிச்சு கொன்னா அந்த தேட்டரில்?
அதுவும் இதே மாதிரி கூட்ட நெரிசல் இருந்தது.
இதே மாதிரி கூட்டத்துக்கு அது காரணமானவன் யார் அப்படின்னு சொல்லி அவன் தூக்கி வச்சாங்கல்ல.
ஆமா.
ஏன் விஜய்க்கு தூக்கி வைக்கலை? புரியுதுங்களா? ஏன் வைக்கலைங்கிறதுக்கு ரீசனே இதுதான்.
ம். ம்.
ஆமாம், ஏன்னா இவன் சாக மாட்டான், இவனால் மற்ற பேர்லாம் செத்துருவாங்கங்கிற ஒரு இது உண்டு. மக்களையும் மக்களையும் காப்பாற்றணும். அந்த மக்கள்னா என்ன, தனிப்பட்ட ஒருத்தனா? விஜய் ரசிகனும் மக்கள் தானே.
ஆமா.
விஜய் ரசிகன் எங்கேயோ ஒருத்தன் ஊரில் இருக்கான்னாலும் அவனோட ரசிகன் மக்கள் தானே.
ம்.
அதெல்லாம் வந்து இவனுங்க வந்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், இவங்க வந்து பிளான் பண்ணி ஒவ்வொன்றையும் செஞ்சு மூமெண்ட்டுக்கு வந்தவங்க. ஆரம்ப காலத்துல இருந்து அடுத்தவங்களோட அழிச்சு அழிச்சு தான் மேலே வரணுங்கிற இடத்துக்கு வந்தவங்க.
ம். ம்.
அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, அதாவது தோனி இருக்குல்ல, கிரிக்கெட் பிளேயர் தோனி.
ம். ம்.
தோனிக்கு வந்து தலை அப்படின்னு எப்படி பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? தோனியை ஏன் ஒரு கிரிக்கெட் வீரன், அதுக்கு முன்னால் சச்சின் இருந்திருக்காரு, கவாஸ்கர் இருந்திருக்காரு, இவங்களையெல்லாம் தலைன்னு சொல்லாத ஒரு சமுதாயம் தோனியை ஏன் தலைன்னு சொன்னாங்க?
ம். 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 அவரு கேப்டன்ஷிப் நல்லா இருக்குன்றதுனால அவரை தலைன்னு சொல்லியிருப்பாங்க.
அதுக்கு முன்னால் தலைன்னு தமிழ்நாட்டில் பேசிகிட்டு இருந்தது யாரை பேசிகிட்டு இருந்தோம்?
அஜித் குமாரை பேசியிருந்தாங்க. ம்.
இது வந்து இதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு சிஎஸ்கே கிரிக்கெட் டீமு அந்த நேரத்தில் பிராண்ட் அம்பாசிடருக்கு யார், விஜய் பரிந்துரைக்கப்பட்டு அந்த இடத்துல இருக்கார்.
ம். ஓகே. ம்.
அப்போ ஒரு கிரிக்கெட்டில் ஒரு வீரன் தலை தூக்கி நிற்கிறான்.
ம்.
இவர் அஜித்த தலைங்கிறத இவர் சொல்கிறதுக்கு ஏற்றுக்க முடியல எவனாலையும்.
ம்.
அஜித்தை தலைன்னு சொன்னால் விஜய்க்கு பிடிக்கல.
ம்.
அப்போ அந்த அதாவது ஒரு இடத்துல இன்னொருத்தனை ரீப்ளேஸ் பண்ணால்
ம்.
அது இந்த தலை ஆட்டோமேட்டிக்காக காலி ஆயிரும்ல அப்படின்னு அஜித்தோட தலைன்னு சொல்கிற வார்த்தையை கட் பண்ணி விடணும் அப்படிங்கிறதுக்காக தான் தலையா தலையான்னு சொல்லி விட்டதே இவங்க தான்.
ம். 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 ம்.
தோனியை தலையாக்குனதே இவனுங்க தான்.
ஓ!
ஆமாம், இதெல்லாம் வந்து ஒருத்தனை காலி பண்ணுங்கிறதுக்காக மூமெண்ட்டுக்கு அனைத்தையும் செய்வாங்க.
ம். ம்.
ஆமாம், இப்போ
அப்ப திட்டமிட்டு விஜய் தான் வந்து தோனிய வந்து தலைன்னு கூப்பிட வச்சாரா சார்?
கண்டிப்பாக 100% அந்த நான் சொல்கிற காலகட்டங்கள்லேருந்து தான் உங்களுக்கு தோனி தலையாயிருப்பார்.
ம். ம்.
அந்த சிஎஸ்கேவோட இவர் பிராண்ட் அம்பாசிடராக உள்ளார போனதுலேருந்து தான் இந்த கேரக்டர் உள்ளார போய் பத்திரிகையிலெல்லாம் எழுத வச்சு தோனியை தலையாக்குனதே இந்த கேரக்டருக்கு தான்.
ஆமா. ம். ம்.
அதனால பிளான் பண்ணி செய்வாங்கங்க. இப்போ கூட சொல்கிறேனே, இப்போ கூட வந்து இந்த 20 லட்ச ரூபா கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்னென்ன வேலையெல்லாம் செய்வாங்களோ அவ்வளவும் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஆமாம்,
இப்ப கடைசி வரைக்கும் அந்த 20,00,000 குடுக்க மாட்டாங்களா சார்?
அதாவது நான் தான் சொல்கிறேனே, அதை எந்த கட்சிக்காரன் கொடுக்குறானோ அவன் தான் என் கூட்டணியாச்சு, அவன் கூட தான் நான் சேருவேன்.
ஓ! அது யாரா இருந்தாலும் பரவால்ல. ம்.
ஆமாம், இப்போ வந்து அந்த பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் இப்போ சொல்கிறேனே, இன்னும் ஓப்பனாக சொல்கிறேனே, இந்த 20 லட்ச ரூபா பணம் ஒவ்வொருத்தருக்கும் போகுது அப்படின்னா விஜய் அரசியலை சஸ்டைன் பண்ணுறாப்புலன்னு அர்த்தம்.
ம். ம்.
இந்த 20 லட்ச ரூபா இவனுக்கும் போகலை அப்படின்னா விஜய் அரசியலில் இருந்து விலகுறாருன்னு அர்த்தம்.
ம். ம்.
ஆமாம், இந்த 20 லட்சத்தை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்கள் அதிகபட்சமெல்லாம் மண்டையை போட்டு யோசிச்சுக்கலாம் இருக்க வேணாம்.
ஓகே. ம். ம்.
ஆமாம், ஏங்க ஒரு விஷயங்க, ரோல்ஸ் ராயில் உட்காந்து போகிறவன் எங்கேயாவது கார் கண்ணாடி எடுத்து ஒரு பிச்சைக்காரனுக்கு 1 ரூபா போட்டதா சரித்திரம் இருக்கா?
ஓகே. ம்.
ஆ?
இருக்காது.
நம்மளை மாதிரி ஆட்கள் பஸ்ஸில் ஏறுறவன் தான் கேட்பான், கொடுப்போம்.
ம். ஆமா.
ஆ?
ம்.
எத்தனையோ சிக்னலில் ரோல்ஸ் ராய்ஸ் கார் நிற்காம போகும். சிக்னல் ஃபுல்லாக பிச்சை எடுக்கிறாங்கல்ல.
ம்.
எங்கேயாவது கார் கண்ணாடி எடுத்து இறக்கி விட்டு போட்ட ஒரு வரலாறு காரை காட்டுங்களேன். ஹை எண்டு காரில் போனாவே இறக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஆமாம், இது என்ன ரோல்ஸ் ராய்ஸ்னு இல்லை, அந்த ரக கார்லாம் வந்து கண்ணாடி ஒரு காலத்தில் இறங்காது.
ம். ம்.
ஆமாம், அதெல்லாம்
Okay sir. கடைசியா கடைசியா ஒரு கேள்வி சார். ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகுறதுல வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்குன்னு சொல்றாங்க. ஏன்னா டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் யாருமே அந்த படத்த இப்போ வந்து வாங்குறதுக்கு பயப்படுறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இது உண்மையா?
ஆமாம், பேரே வந்து ஜனநாயகன் இல்லாமல் பிணநாயகம்னு பேரை சேஞ்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் எந்த அளவுக்கு என்னெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் எனக்கு என் நாலேஜுக்கு தெரிஞ்சு என்னென்னா, இவங்க வந்து க்ரௌடு, அந்த படம் வந்து ஒரு அரசியல் சம்மந்தப்பட்டது, அதனால் க்ரௌடியாக காட்டணும், விஜய் நிற்கிற இடமெல்லாம் க்ரௌடியாக காட்டணுங்கிறதுக்காக அதை வந்து டோட்டல் க்ரௌடு புல்லிங்காக இருக்கணுங்கிறதுக்காக ஷார்ட்ஸ்லாம் எடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
அந்த ஷார்ட்ஸில் எடுக்கப்பட்டதெல்லாம் தான் இப்போ எல்லாம் இருக்குது. ஒரு சினிமா ஷூட்டிங்கும் நடத்தியிருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
இதை ஏன் நான் நம்புகிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து நீங்கள் நார்மலாக மக்களை போய் பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பகலில் வந்து நின்றுக்கலாம், நீங்கள் டைம் மாறி வர்றீங்க.
ம். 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 ம்.
ரெண்டாவது, உங்கள் பஸ்ஸில் ஃபுல்லாக ஃபோக்கஸ் லைட் வைக்கிறீங்க.
ம்.
லைட்ஸை யார் யூஸ் பண்ணுவா? சினிமாக்காரனுக்கு தான் லைட்ஸ், அந்த கேமராவுக்கு அந்த செட்டப்புக்கு தான்.
ம்.
ஆடியன்ஸ் பார்க்கணுங்கிறதுக்காக லைட்ஸ் வச்சு எவனும் அந்த மாதிரிலாம் நடத்த மாட்டானுங்க.
ம்.
ஒரு பேக்ரவுண்டில் வந்து உங்கள் லைட்லாம் செட் பண்ணி ஒரு ஃபோக்கஸிங் ஆக்கி இதெல்லாம் நடத்துகிறீங்க அப்படிங்கிறப்ப இன்னமும் வந்து அந்த க்ரௌடை வந்து ஃபுல்லாக காட்டணும்.
ம். ம்.
நைட் எஃபெக்ட்லேயும் எவ்வளோ க்ரௌடு இருக்குது காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நைட் எஃபெக்ட் சூஸ் பண்ணி அதுக்கு நீங்கள் ஃபுல்லாக லைட்டு கட்டிக்கிட்டு இதெல்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அது ஷூட்டிங் பர்பஸ் தான்ங்கிறது தெரியுது.
ம். ம். ஓ! அப்ப உண்மையா வந்து ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து, அதாவது மக்களை சந்திச்சது வந்து சினிமாக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னு சொல்றீங்களா? அந்த
அதாவது அவங்க சினிமாவுக்காக யூஸ் பண்ணணும்னு பிளானில் இருந்தது மக்களுக்கு தெரியாது. மக்கள் எல்லாருமே தன்னை பார்க்க வரதா நினச்சிக்கிட்டாங்க.
ஓகே.
பட் அவங்க வந்து சினிமாவுக்கு அந்த பர்பஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே. அப்ப அந்த
நீங்கள் காலதாமனப்படுத்தி ஏன் வரணும் அப்படின்னா புரியுதுங்களா?
ம்.
நைட் ஷூட் வேணும்னு சொல்லிட்டு டேயில் ஷூட் பண்ணால் என்ன ஆகும்?
ம்.
மிஸ்மேட்சிங் ஆகும்ல.
ம்.
அப்போ நைட் ஆகட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணது தான் இவ்வளோ காரணம். அந்த வெயிட்டிங்கில் போட்டதுனால தான் இவ்வளோ விஷயங்கள் நடந்தது.
ஓகே.
இதெல்லாம் ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபுட்டேஜெலாம் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிட்டு படத்தில் வச்சா சென்சார் போர்டுன்னு ஒன்று இருக்குது.
ம். ம்.
நீங்கள் ஃபுல் க்ரௌடு காட்டி நீங்கள் காட்டியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை எப்படி எடுத்தீங்க, எந்தெந்த யூனியன்ஸ் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, இவங்க இந்த மக்கள்லாம் எங்கேருந்து வந்தாங்க,
ம். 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 ம்.
இதெல்லாம் நீங்கள் வந்து லஞ்சம் கொடுத்து சென்சார் வாங்கலாங்கிற மூமெண்ட்டுக்கு நான் பேச வரல.
ம்.
நேர்படையாக ஒரு சென்சார் ஆஃபீஸர் உட்காந்து அங்கே கேள்வி கேட்டால் இது எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும்.
ம்.
இல்லை இதெல்லாம் சிஜி அப்படின்னா ஓகே ஒர்க்கிங் ஃபைல் கொடுங்க அப்படிம்பாங்க.
ம்.
ஒர்க்கிங் ஃபைலில் லேயர் லேயராக ஒர்க் பண்ணியிருக்கணும்.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஒரு நாய் குறுக்க போச்சுன்னாவே அந்த நாய் நலமாக இருக்கிறதா, அந்த நாய் எப்போ வந்துச்சு, அந்த நாயோட ஓனர்ட்டேருந்து சர்டிஃபிகேட் வாங்கணும், அதுக்கு டாக்டர் சர்டிஃபிகேட் வரைக்கும் சப்மிட் பண்ணணும்.
ம்.
ஒரு நாய்க்கே சென்சாரில் ஃப்ரேம்குள்ளார் நிற்கிற ஒரு நாய்க்கே இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
ம். ஓகே.
அப்போ இத்தனை மனிதர்கள் அப்படிங்கிறதுனா யார் இவங்க, எப்படி வந்தாங்க, அவங்களுக்கு என்ன சேலரி கொடுத்தீங்க, லிஸ்ட் அவுட் வரைக்கும் இருக்கணும்.
ம்.
இதுக்கு தான் ஒரு சங்கத்தில் அவங்க வந்து கேட்குறத சென்சாரில் என்ன பண்ணுவாங்கன்னா, சங்கத்துலேருந்து ஒரு லெட்டர் வாங்குங்க அப்படிம்பாங்க.
ஓகே. ம்.
இப்போ சங்கத்தில் கேட்குற லெட்டர் டீட்டெயில் லெட்டர் எனக்கு வேணும்ட்டானா முடிஞ்சு போச்சு. இவங்க படமே ரிலீஸ் பண்ணாது.
ம்.
ஆமாம், வராத ஒரு படத்தை பற்றி நம்ம பேசியிருக்கிறதுல எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை.
அப்போ பொங்கலுக்கு
ஜனநாயகம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து வராத ஒரு படம், வராத ஒரு படத்துக்கு நம்ம பேசி பிரயோஜனம் இல்லை. அந்த படம் வந்து என்ன சொல்கிறது, எப்படி என்னோட படம் கெட்டவன்கிறது நின்று போன ஒரு படமோ அது மாதிரி ஜனநாயகம் நின்று போன ஒரு படம்.
ம். ம்.
ஆமாம், நின்று போன ஒரு படத்தை பற்றி மீண்டும் அதை பற்றி பேசுறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை.
ம். ம்.
ஆமாம்,
அப்போ பொங்கலுக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகாதுன்னு சொல்றீங்களா சார்?
பொங்கலுக்குன்னு இல்லை, போகிக்கு கூட வராது.
அப்படியா?
ஆமாம், அது அவ்வளோதாங்க.
ஓகே.
அது வந்து என்ன சொல்கிறது, எப்படி 41 பேர் செத்து போனாங்கன்னு ஒரு லிஸ்ட் அவுட் இருக்காங்க, அவங்க மறுபடியும் உயிரோட வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போகிறாங்களா?
ம். ம்.
அது மாதிரி ஜனநாயகங்கிறது ஒரு இறந்து போன ஒரு செயல். அதை பற்றி பேசி ஈஸி பிரயோஜனமே கிடையாது.
ம்.
அது மீடியா வந்து தூக்கிக்கிட்டு ஜனநாயகம் பிணநாயகம் அப்படின்னு ஆளாளுக்கு ஒரு டைட்டிலாம் கொடுத்து நடந்துகிட்டு இருக்காங்க.
ம்.
ஆமாம், மருதநாயகம் மறுபடியும் எடுத்து வருமா?
பார்க்க முடியுமா?
தெரியல.
தெரியல. அது மாதிரி ஜனநாயகம் தெரியல, அவ்வளோதான்.
தெரியல. Okay sir.
அதான் ரிசல்ட்டு.
உங்களோட நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி சார்.